அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்? பாஸ்தா எக் தோசை பார்ப்போம். நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். 3 கிளாஸ் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம பாஸ்தா போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம், வேகட்டும். நம்ம அடுத்ததாக மசாலா ரெடி பண்ணுவோம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூனு ஊற்றிட்டு சூடானதும் 2 பல்லாரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு 2 தக்காளி அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறணும். போட்டு ஒரு மிளகா போட்டு வதக்கிக்கோங்க. வதக்குனதும் உப்பு அரை ஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு வதக்கின பிறகு 2 மல்லியில் தூவிட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு பொடி அரை ஸ்பூன், இஞ்சி 1/4 ஸ்பூன் போட்டு வதக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். நம்ம அடுத்ததாக முட்டை ரெடி பண்ணுவோம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டுனதும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதும் நம்ம அடுத்து இந்த மசாலாவில் பிரியாணி மசாலா போடுவோம். போட்டு அதையும் வதக்கிக்கலாம். நல்லா முருவை வதக்கிட்டு நம்ம அந்த பாஸ்தா வச்சுருந்ததை ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம் அடுப்பில். அந்த பாஸ்தாவை போட்டு வதக்கிட்டு நம்ம முட்டை கிரேவி பண்ணி வச்சுருந்தோமா அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா பார்த்திங்களா சூப்பராக இருக்குது பார்க்க. 2 மல்லியில் தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு கருவேப்பிலை 2 போட்டுக்கோங்க. நம்ம அடுத்ததாக தோசைக்கல்லில் தோசை ஊற்றிக்கிடுவோம். சுட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த பாஸ்தா கிரேவி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பாஸ்தாவை நம்ம வச்சுக்கலாம். பார்க்க பாருங்கள், இவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். மடித்து சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Pasta egg dosa ready.